தவெக கட்சியினுடைய ஐடி மாநில செயலாளர் இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்ல நிர்மல்குமார் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல வந்து 100%, அதாவது 100% நாங்க வந்து பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிறதுல தெளிவாக இன்னைக்கு உடைச்சிருக்கிறார்.
முதல்ல இந்த நிர்மல் குமார் யார் அப்படின்னா அவர் தான் இந்த கருத்தை சொல்லியிருக்காரு. ஆனா இது அபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒன்று விஜய் இது வரைக்கும் செயற்குழு பொதுக்குழு கூட்டி நாங்கள் வந்து எந்த காலத்திலையும் பாஜகவோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு தான் தீர்மானம் போட்டிருக்காங்களா? கிடையவே கிடையாது. இந்த கட்சிக்கு கொள்கை கோட்பாடெல்லாம் எதுவும் கிடையாது. ஏதோ ஒரு அழுத்தத்தினால் நிர்பந்தத்தால் விஜய்க்கு கொடுக்கப்பட்டு அதனால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளம் வாக்காளர்களை, புதிய வாக்காளர்களை, இந்த இளைஞருடைய வாக்குகளை.
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
தவெக கட்சியினுடைய ஐடி மாநில செயலாளர் இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்ல நிர்மல்குமார் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல வந்து 100%, அதாவது 100% நாங்கள் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிறதுல தெளிவாக இன்னைக்கு உடைச்சிருக்கிறார். அதாவது சமீப மாதங்களாகவே அதிமுக பாஜக இந்த கூட்டணியில தவெக இடம்பெறுமா அப்படின்னு ஒரு கேள்விகளும் பதில்களுமாக இருந்த நேரத்துல இன்னைக்கு அந்த கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார். இது எப்படி பாக்குறீங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டை?
முதல்ல இந்த நிர்மல் குமார் யார் அப்படின்னா RSS வழியில் வந்தவர், பாஜகவினுடைய ஐடி விங்கில் இருந்தார். அப்புறம் அண்ணாமலைக்கும் அவருக்கும் ஏற்பட்ட ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அப்புறம் அதிமுகவில் போய் சேர்றாரு. அதிமுகவுக்கு பிறகு அப்புறம் வந்துட்டு இப்போ தவெகவில் இருக்கிறார். இதுதான் நிர்மல் குமாரனுடைய அரசியல் பாரம்பரியம். அடிப்படையில் அவர் இந்த ஒரு RSS பாஜக சித்தாந்தத்தில் உள்ள நபர். இப்போ விஜயோடு இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இவர் வந்து கட்சியுடைய IT wing பொறுப்பாளராக இருக்கிறார், அதாவது சமூக வலைதள பொறுப்பாளராக இருக்கிறார். அவர் தான் இந்த கருத்தை சொல்லியிருக்காரு. ஆனால் இது அபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒன்று விஜய் இதை பற்றி பேசணும், இல்லை கட்சியுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் பேசணும். ரெண்டு பேருக்கு தான் அந்த கட்சியினுடைய முடிவுகளை அறிவிக்கக்கூடிய பொறுப்பு வந்து ரெண்டு பேர்கிட்ட தான் இருக்கு. முடிவெடுக்கக்கூடிய பொறுப்பு விஜய்கிட்ட இருக்கு, அறிவிக்கக்கூடிய பொறுப்பு வந்து இது வரைக்கும் செயற்குழு பொதுக்குழு கூட்டி நாங்கள் வந்து எந்த காலத்திலையும் பாஜகவோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு தான் தீர்மானம் போட்டிருக்காங்களா? கிடையவே கிடையாது.
இல்ல, கொள்கை எதிரி அப்படின்னு தெளிவா சொன்னதுக்கு அப்புறம்
2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி 2 நாள் கழிச்சு பாஜகவோட கூட்டணி வைக்கலையா?
டெல்லிக்கு எதுக்கு போனீங்கன்னா என்ன சொன்னாரு? வெளியில் இருக்கக்கூடிய அதிமுக அலுவலகத்தில் வந்து கட்டணம் சரியாக கட்டியிருக்காங்களா, ஸ்கிரீன் சரியாக போட்டிருக்காங்களா, சேர் வாங்கி போட்டிருக்காங்களான்னு பார்க்க போறேன்ட்டு மறைமுகமாக உள்துறை அமைச்சரை சந்திச்சு வந்தார். அப்போ கூட கேட்குறாங்க, நீங்கள் வந்து பாஜக கூட்டணியில் இருப்பீங்களான்னு. இல்லை இல்லை, அதெல்லாம் யாருங்க திரும்ப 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 ஏங்க இதை கேட்குறீங்க அப்படின்னு சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. என்ன நடந்துச்சு? பாஜக கூட்டணி ஒரே நாளில் நடந்து முடிந்து நிறைவேறிவிட்டது. அப்போ பாஜக எப்படி அவங்க வந்து கண்ட்ரோலில் எடுத்துக்கிடுவாங்கிறத பார்க்கணும். இப்போ இந்த கருத்தை சொல்லியிருக்கிறவர் வந்து நிர்மல்குமார்னு தவெகவினுடைய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய, ஒரு மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி. இதை வந்து உறுதிப்படுத்துறது எங்கே உறுதிப்படுத்தணும் அப்படின்னா, செயற்குழு பொதுக்குழு கூட்டி நாங்கள் பாஜகவோடு இந்த காலத்திலும் கூட்டணி கிடையாதுங்கிறத உறுதிப்படுத்தணும். இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து திரும்ப திரும்ப தெளிவான ஒரு விஷயத்தை சொல்றார், பாஜகவோடும் பாமகவோடும் நாங்கள் கூட்டணி கிடையாது, அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணியிலும் நாங்கள் இருக்க மாட்டோம். அந்த மாதிரி விஜய் எந்த இடத்துலயா ஸ்ட்ராங்காக பேசியிருக்காரு அதை பற்றி அப்படின்னு. இதெல்லாம் வந்து நிர்வாகிகள் பேசுறது. தொடர்ந்து அதை பற்றி பேசிட்டே இருக்குங்க, நிர்வாகிகள் கேட்குறாங்க, அதுக்கு அவர் மறுப்பு சொல்றாரு. இதை நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும். இந்த தமிழக வெற்றி கழகமே பாஜகவால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம்ங்கிறத நான் அடிச்சு சொல்லுவேன், அதுல மாற்று கருத்தே கிடையாது. பாஜகவால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான். இந்த கட்சிக்கு கொள்கை கோட்பாடெல்லாம் எதுவும் கிடையாது. ஏதோ ஒரு அழுத்தத்தினால் நிர்பந்தத்தால் விஜய்க்கு கொடுக்கப்பட்டு அதனால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளம் வாக்காளர்களை, புதிய வாக்காளர்களை, இந்த இளைஞருடைய வாக்குகளை பாஜகவுக்கு எதிராக ஒரு அணியில் போக விடாமல் சிதறடிக்கக்கூடிய ஒரு வேலையை விஜய் வச்சு செய்கிறாங்க. அதுக்காக தான் விஜய் பயன்படுறாரு. பாஜகவே தவெகவே பாஜகவின் வளர்ப்பு தான். அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்னன்னா, குறிப்பா தலித் வாக்குகள், இஸ்லாமிய வாக்குகளை நீங்க கவரணும். அதில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வாக்கு, அவங்க சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா தலித் இளைஞர்களும் இஸ்லாமிய இளைஞர்களும் ஓரளவுக்கு அங்கே இருக்கிறாங்க. அப்போ அந்த வாக்குகள் யாருக்கு போகும்? வாக்கு பாஜக எதிரான வாக்குகள். அந்த வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலை செய்கிறாங்க. அப்போ பாஜகவை அந்த வாக்குகள் நீங்க வாங்கினா பாஜக விமர்சனம் பண்ணி தான் ஆகணும். அதுக்காக தான் என் கொள்கை எதிரியே பாஜகன்ற மாதிரி அவங்க ஒரு டெம்ப்ளேட்டை தூக்கிட்டு வராங்க. சரி, கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொன்னவர் பாஜகவை எதிர்த்து எத்தனை ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணியிருக்கிறாரு? எத்தனை பெரிய அளவு தமிழ்நாடே ஸ்தம்பிச்சு போகக்கூடிய அளவுக்கு ரோட் ஷோலாம் போறார் இல்லையா? பாஜகவை எதிர்த்து பாஜக கொண்டு வந்த திட்டங்களுக்கு எதிராக ஒரு பெரிய தமிழ்நாடே ஸ்தம்பிச்சு போகக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஆர்ப்பாட்டம் போராட்டம் விஜய் நடத்திருக்கிறாரா? விஜய் கட்சியில் அங்கொன்று இங்கும் நடந்திருக்கு. விஜய் நடத்திருக்காங்க.
சட்ட போராட்டம் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சட்ட போராட்டம் எல்லாம் தான் நடத்துறாங்க. எல்லா கட்சியும் தான் இன்னைக்கு வழக்கு போட்டிருக்கு. மக்கள்கிட்ட இந்த விஷயத்தை வக்ஃபோர்டுனா என்ன, வக்ஃபோர்டு சொத்துக்கள்னா என்ன, இதை என்ன செய்ய காத்திருக்கிறாங்க அப்படின்னு யாராவது விஜய் எடுத்து பேசிட்டு இருக்கிறாரா?
இல்ல, ஆனா வந்து வழக்கு போட்டிருக்காரு இல்லையா? விஜய்ங்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு நடிகர், ஒரு தவெக கட்சியினுடைய இல்ல மக்களே விஜயே வந்து வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு எதிர்த்து வழக்கு தொடர்றார் அப்படிங்கும்போது அவங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மற்ற தொண்டர்கள் அனைவருமே வக்புக்கு எதிரான அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறதுல படிக்க ஆர்வமா இருப்பாங்க, படிச்சிருப்பாங்க.
போட்டுக்கெல்லாம் பிரம்மாண்டம் தெரியாது அவருக்கு.
இதுல போய் விஜய் போய் ஒவ்வொரு மேடைகள்ல ஏறி வக்புன்னா என்ன, வக்பு திருத்த சட்டம்னா என்னன்னு பேசணுன்ற ஒரு அவசியம் ஏதாவது இருக்கான்னு?
இப்ப விஜய் போய் நின்னார்னா அவர் ஏர்போர்ட்ல இறங்கி வர்றப்போ ஒரு கூட்டம், அது எல்லாமே எல்லா தொலைக்காட்சியும் லைவா டெலிகாஸ்ட் பண்றாங்க. ஒட்டுமொத்த ஊடகமும் விஜய் மீது பாயுது. அப்ப விஜய் மாதிரியான ஒரு நடிகர் வக்பு சட்டத்தை வக்பு திருத்த சட்டத்தினால் இஸ்லாமியர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, சிறுபான்மை மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, அந்த சொத்துக்கள் எப்படி சூறையாடப்படுது, யாருக்காக அதை பிடுங்கி கொடுக்க போறாங்க அப்படின்னு ஒரு பொது இடங்கள்ல ஒரு மேடையில இவர் பகிரங்கமாக இதை பத்தி பேசியிருந்தார்னா சாமானிய மக்களுக்கு வக்ஃபு பத்தின விழிப்புணர்வு இல்லாத மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் இந்த கருத்து போய் சேர்ந்திருக்குமா, சேர்ந்திருக்காதா?
திமுக நடத்தியிருக்காங்களா?
திமுக நடத்திருக்காங்க. திமுக விட்டுருங்க, திமுக அந்த கூட்டணியில் இருக்கிறாங்க, திமுக இஸ்லாமிய அமைப்புகள் கூட்டணியில் இருக்கு, அதை விட்டுருங்க. நாங்க தான் வந்து இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு, சிறுபான்மையினர் பாதுகாப்புன்னு புதுசா ஒருத்தர் டெம்ப்ளேட் தூக்கிட்டு வந்திருக்கிறார் இல்லையா? இவர் பேசியிருக்கணுமா இல்லையா?
பழைய டெம்ப்ளேட் தீட்டு வந்திருக்கக்கூடிய ஆட்களுமே இது வரைக்கும் போராட்டம் நடத்தல. இஸ்லாமியர்கள் நடத்தக்கூடிய போராட்டம் யார் நடத்தியிருக்கா?
யார் சொன்னா? திமுக இஸ்லாமிய அமைப்புகள் சார்ந்த அத்தனை நிகழ்ச்சியிலையும் அதிமுகவுடைய
அதுதான் கேட்கிறேன். இஸ்லாமியர்கள் நடத்துற மேடைகள்ல தான் ஏறி இருக்கிறாங்க.
ஆமா பேசியிருக்கு.
அவர்களும் திமுகவும் சட்ட போராட்டத்தின் அடிப்படையில போராட்டம் பண்ணி.
இன்னைக்கு ஆட்சியில திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு, சட்டமன்றத்தில் அதுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, உச்ச நீதிமன்றத்தில் அதுக்கு எதிராக வந்து வழக்கு போட்டிருக்கிறாங்க, நாடாளுமன்றத்தில் அந்த நாடாளுமன்றத்திலேயே திமுகவினுடைய உறுப்பினர் ராசா வந்து ரொம்ப கடுமையாக இதை பத்தி பேசியிருக்கிறாரு, வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாரு.
ஆமா ஆமா. ம்
இவர் அரசியல் ரீதியாக ஆட்சி அதிகாரத்துக்கு கூடிய ஒரு கட்சி எல்லா வேலையும் செஞ்சிருச்சு.
ம்
நீங்க ஒரு புதிய கட்சியா இருக்கிறீங்க. நம்மளுடைய கோரிக்கை என்னன்னா, நீங்க இது பொதுத்தளத்தில் பேசினா இது போய் சேரும், இதனுடைய குறை நிறைகள் போய் சேரும்.
ம் ம்
ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? வழக்கு போடலாம், ஒரு அட்வொகேட்டை கொடுத்து நீங்க ஒரு வழக்கு நூற்றுக்கணக்கான வழக்கு இந்த கீழே போட்டிருக்காங்க. வக்போட புதிய திருத்த சட்டத்துக்கு நூற்றுக்கணக்கான வழக்குகள் வந்து உச்சநீதிமன்றத்தில் பெண்டிங்ல இருக்கு. அப்போ 199ல இவர் ஒரு 100, அவ்வளவுதான். அந்த வழக்குகள் என்ன செய்வாங்க? உச்சநீதிமன்றத்தில் போற வழக்குகள் மொத்தமாக 100 வழக்குகள் வந்துச்சுன்னா அதில் செலக்டடாக 20-30 வழக்குகள் எடுத்து வச்சு தான் அதை வந்து அனலைஸ் பண்ணுவாங்க.
ம்.
அப்படி ஒரு வழக்கு அந்த 20-30 வழக்குள்ள ஒரு வழக்கு இருக்காங்கிறது தெரியல. முதல்ல அந்த மாதிரியான ஒரு முயற்சி எடுத்ததுக்கு ஒரு உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம்.
யாரை பாராட்டுறீங்க?
விஜய் தான், விஜயை பாராட்டக்கூடிய விஷயம். அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கிறாருங்கிறது. ஆனா இதை வந்து பொதுமக்கள் மத்தியில இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கு. பாஜக செய்யக்கூடிய இந்த அரசியலை, இந்த அநாகரிகத்தை நீங்க பொதுமக்கள்கிட்ட போய் சேர்த்திருக்கணுமா இல்லையா?
ம்.
விஜய் சொல்ற, இப்ப நம்ம பேசுற பேச்சையை காட்டிலும் ஒரு நடிகராக விஜய் ஒரு கட்சியின் தலைவராக பேசுறப்ப அது பலருக்கு போய் ஈஸியா சேரும்ல.
ஆனா நேத்து ஒரு அறிக்கை தன்னுடைய X தளத்துல விட்டிருக்காரு. இதே வக்பு சம்பந்தமான 2 பக்கம் விட்டிருக்கிறாரு. அதனுடைய குறைகளையும் எழுதியே விட்டிருக்காரு. பாஜகவினுடைய திட்டம் என்னன்றதெல்லாம் விட்டிருக்காரு இல்லையா?
இல்ல, அதெல்லாம் உண்மையிலே வரவேற்கத்தக்க விஷயம். அதெல்லாம் என்னன்னா இது பத்தாதுன்றோம்.
இது நீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம். இஸ்லாமியர்கள் அகில இந்திய அளவுல பெரிய அளவு தொடர் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
ஆனா வந்து அந்த கட்சி சார்ந்து தவெக சார்பாக மாவட்டம் ரீதியாக பல போராட்டங்கள் நடத்தியிருக்காங்களே.
விஜயினுடைய வீட்டிலேயும் பனையூர்லயே அங்க நடந்துச்சு. விஜய் ஏன் இறங்கி வரல? விஜய் வந்திருந்தா தான் இது வெளிச்சம் கிடைச்சிருக்கும், போய் சேர்ந்துருக்குங்கிறதான குற்றச்சாட்டு. அப்ப நீங்க பாஜக எதிர்ப்பதற்கு ஒன்றும் தயக்கம் இருக்கு உங்கள்கிட்டங்கிறதான அப்ப நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. பாஜக எதிர்ப்பதற்கு நீங்க கொஞ்சம் தயங்குறீங்க, மறைமுகமாக எதிர்க்கிறீங்க பாஜகங்கிறதா நம்ம குற்றச்சாட்டு. எதிர்க்கணும் முடியும், கொள்கை எதிரின்ட்டீங்க, இறங்கி அடிக்க வேண்டியதானா? ஏன் வர மாட்டேங்கிறீங்க? எப்பதான் வருவீங்க? இப்ப இன்னும் 6 மாசம் தான் இருக்கு தேர்தல். இப்போ வரைக்கும் விமர்சனமே பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதான சிக்கல். நாகரிக அரசியல், இது நாகரிக அரசியல் கிடையாது. அரசியல்னாலே இறங்கி விளையாடணும்.
இல்லை, இறங்கி விளையாடணும் அப்படின்னா கடந்த காலங்களில் திரு எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், செல்வி ஜெயலலிதா அம்மையாராக இருக்கட்டும், இவர்களெல்லாம் ஆர்ப்பாட்ட களத்தில் இல்லாமல் சில பெரிய சாதனைகளை படைச்சவங்க. அந்த அடிப்படையில் அதாவது திமுக வெஸ் அதிமுக அப்படின்னு பார்க்கும்போது திமுகல தொண்டர் பலம் அதிகம், அதே போல வந்து அதிமுகல தொண்டர்கள் வந்து அதாவது பணபலம் இல்லாதவர்கள் கம்மி அப்படிங்கிறதுனால எம்ஜிஆர் காலத்துல இருந்தே இந்த போராட்டங்கள் எல்லாம் கம்மி பண்ணி எப்போ நம்ம வந்து போகணும் அப்படின்ற ஒரு திட்டமிடுதலோட இறங்கி தேர்தலுக்கு ஒரு 6-7 மாதங்களுக்கு முன்னாடி அவர்கள், அது எம்ஜிஆர் காலத்துல இருந்தே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அது நீங்க எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையார் இவங்களுடைய காலத்துல இருந்தே பார்த்தாலே தெரியும். அப்படிங்கும்போது தன்னுடைய தொண்டர்களுக்கு அதிகப்படியான செலவுகள் இல்லாம இப்பவுமே செலவு கொடுத்துட்டோம் அப்படின்னா எலெக்ஷன் நேரங்கள்ல செலவு பண்ண மாட்டாங்கிற அடிப்படையில இன்னொரு ஒரு ஜூன் ஜூலைல வந்து அவருடைய தமிழ்நாடு முழுவதும் ஒரு சுற்றுப்பயணம், அதுல பேசுவதற்கான வாய்ப்பும் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலையும் வந்து கொடுக்குறாங்க.
முதல்ல அந்த எம்ஜிஆரையும் விஜயையும் ஒப்பிட்டு பேசுறது எம்ஜிஆருக்கு பண்ணக்கூடிய மிகப்பெரிய அநீதி. எம்ஜிஆருடைய இல்ல ஒப்பிட தவறு, ஒப்பிட பார்க்க கூடாது.
இல்ல, நான் ஒப்பிட்டு பேசல.
எம்ஜிஆர் எங்க இருக்கிறாரு, விஜய் எங்க இருக்கிறாரு? எம்ஜிஆர் என்னென்ன செஞ்சாரு? 10 வருஷம் திமுகவில் பயணம் பண்ணாரு, பெரியாரோட பயணம் பண்றாரு, சமூக பிரச்சனைக்கு பேசினாரு, குரல் கொடுத்தாரு, ஆர்ப்பாட்டம் பண்ணாரு, போராட்டம் பண்ணாரு.
இல்ல, அதெல்லாம் ஓகே. நம்ம சொன்னது இல்ல, நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க போராட்டம் விஜய் வந்து நடத்தல, அந்த கட்சி சார்பாக நடத்தலைங்கும் போது இந்த இதை மனதில் வைத்து, ஏன்னா ஸ்டார்ட் இப்பதான் வந்து கட்சியை ஆரம்பிக்கிறாங்க, இப்பவுமே நம்மளுடைய தொண்டர்களுக்கு
விஜய் என்ன பண்ணிருக்காரு? ஆமாங்க, இன்னைக்கு தான் பிரச்சனை இருக்கு. இப்ப மத்திய அரசு ஒன்றிய அரசு இப்பதான் கொண்டு வந்திருக்கு. இப்ப பேசாம எப்ப பேசுவீங்க? அவங்க சட்டமா நிறைவேற்றி நீதிமன்றம் நிராகரிச்சுன்னா இது போயிருமே கையை விட்டு. அப்ப எப்பதான் பேசுவீங்க? இன்னைக்கு உயிர் போற பிரச்சனை இருக்கு, நீ பேச மாட்டீங்களா? அப்ப பேச வேண்டிய இடத்துல பேசிதான் ஆகணும், ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டிய இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணித்தான் ஆகணும். நான் இப்ப பேச மாட்டேன், நான் செய்தி அதுக்கு வந்தப்பதான் பேசுவேன், எதுக்கு கட்சி ஆரம்பிக்கிறீங்க? இன்னைக்கு ஒன்றிய அரசு ஒரு சட்டத்தை திருத்தம் கொண்டு வந்திருக்கு, அதனால பாதிக்கப்பட போறாங்கன்றாங்க. 5 லட்சம் கோடிக்கு மேல இருக்க சொத்து இன்னைக்கு பறிபோக போகுதுங்கிறாங்க. அது எது இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் பேசுறாங்க, அத்தனை கட்சிகளும் வழக்கு போட்டிருக்காங்க, தொடர் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. நான் போராட்டம் ஆர்ப்பாட்டம் வரமாட்டேன், அறிக்கை மட்டும் வீடு எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டே இருப்பேங்கிறதுக்கு பதில் கட்சி அது.
இல்ல, உங்களுடைய ஒவ்வொரு கேள்விக்குமே திரு ஆதவ அர்ஜுனாவா இருக்கட்டும், திரு விஜய் அவர்களா இருக்கட்டும், ட்விட்டர்ல அவர் பதிவு பண்றாரு. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் முகவர்கள் கூட்டத்துல தெளிவா சொல்றாரு. அதே போல இந்த நேற்று திரு விஜய் அவர்களுடைய அறிக்கையை இஸ்லாமிய அமைப்பு, குறிப்பா சொல்ல போனோம்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி திமுக தலைவரை போய் சந்திச்சு பாராட்டு கொடுத்த எஸ்டிபிஐ கட்சி நேற்று திரு விஜய் அவர்களுக்கு பாராட்டையும் இந்த விஷயத்துல எங்களோடு இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்கிறதையும் ஒரு பெரிய ஒரு கேடர் உள்ள ஒரு தொண்டர் பலம் உள்ள ஒரு கட்சி எஸ்டிபிஐல இருந்து ஒரு அறிக்கையும் போயிருக்கு. அப்படிங்கும்போது இது அவர்களும் ஆராய்ந்து ஆமா விஜய் அவர்கள் சைட்ல இருந்து சட்ட போராட்டம் தீவிரப்படுத்தி இருக்கு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா உளப்பூர்வமான ஒரு போராட்டமா சட்ட போராட்டம் நீங்க நடத்துறீங்க, ஓட்டு அரசியலை தாண்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதனால உங்க பக்கம் நாங்கள் வர்றோம்ன்றாங்களா?
எஸ்டி வர்ற அதுல அது ரெண்டாவது பட்சம். ஆனா இதுல சொல்லும் போது அவர்கள் வந்து இன்னைக்கு விஜய் வந்து சட்ட போராட்டத்துல கடுமையா இருக்கிறார் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறாங்க இல்லையா?
இல்லை, எஸ்டிபிஐ பொறுத்த வரைக்கும் எப்பயுமே திமுகவுக்கு எதிரான மனநிலையில் உள்ள அரசியல் செய்யக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில். அது எல்லாருக்குமே தெரியும், வெட்ட வெளிச்சமாக தெரியும். இப்போ திமுக பாஜக அதிமுக கூட்டணிலாம் போன நாடாளுமன்ற தேர்தலில் வரைக்கும் இருந்தாங்க. பிஜேபி கூட்டணி கன்ஃபார்ம் ஆகிற வரைக்கும் அதிமுக கூட்டணிலாம் இருந்தாங்க. இன்னைக்கு அந்த அதிமுக கூட்டணியில் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையால் தள்ளப்பட்டு வெளியே வந்துருக்காங்க. அப்போ உங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. திமுக கூட்டணிக்கு வேற வழி இல்லாமல் ஆதரவு கொடுத்தாலும் கூட அங்கே சரியான நமக்கு போதிய இடம் கிடைக்குமா, மரியாதை இருக்குமாங்கிறது தெரியாது. அப்போ இன்னொரு ஆப்ஷனாக அவங்க எதிர்பார்க்கறது tvk. இதுதான் யதார்த்த நிலைமை. ஒப்பனாக தான் பேசலாம், உடச்சு மறைச்சு பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ இவங்களோட இன்னொரு ஆப்ஷனாக இருக்கிறது விஜய். இன்னைக்கு விஜய் பக்கம் போறதுக்கு வேறு வழி இல்லை. ஏன் இதே மக்கள் நீதி மையத்தோட கமலஹாசனோட கூட்டணி வச்சவங்க தானே. இப்போ எப்பயுமே திமுக இல்லாத ஒரு அணியில அவங்க இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். இன்னொரு அணி அதிமுக, அதிமுக நீங்கள் பாஜகவோட போயிருச்சு. அப்போ விஜய் நோக்கி போறதுல அவங்க அதை நோக்கி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வரக்கூடிய காலத்தில் இளைய தளபதி விஜய்னு கூட அவங்க பேச ஆரம்பிக்கலாம். தளபதிக்காக வந்து அவங்க கட்டளை கூட வைக்கலாம், அதை நோக்கி போகலாம். அது அரசியல் கட்சியாக அவர் எல்லா முடிவும் எடுக்கிறதுக்கு அவர்களுக்கு உரிமை இருக்குது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. விஜயை வந்து ஒட்டுமொத்தமாக ஓரம் கட்ட வேண்டிய அரசியல் கட்சி தலைவரும் இல்லை. அவங்களும் அவர் தரப்புல இருந்து ஒரு அரசியல் செய்கிறாரு, அந்த அரசியலுக்கு இவங்க ஆதரவும் கொடுக்கலாம். அதனால மாற்று கருத்து கிடையாது. அது எஸ்டிபியினுடைய நிலைப்பாடு. நம்மளுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, இதை வந்து நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் வலுவா செஞ்சிருக்கணும், இந்த விஷயத்தில் உறுதியாக இருக்கணும் அப்படின்னா சொல்றோம். விஜயினுடைய அரசியலில் ஆரம்பத்தில் சந்தேகம் இருக்கிறது. விஜய் பாஜக உருவாக்கப்பட்ட ஒரு நபராக இருக்கிறார். வரக்கூடிய காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமா வெட்ட வெளிச்சமாக தெரியப்படும். விஜய் ஆரம்பிச்ச கட்சி ஆரம்பிச்ச இருந்த அந்த வேகம், மக்கள் இருந்த செல்வாக்கு இப்ப இருக்காங்கிறது ஒரு ஊடகவியலாளராக உங்களுக்கே தெரியும் எப்படி போயிட்டு இருக்குன்னு கட்சி. ஏன்னா அவருடைய செயல்பாடுகள் அப்படி இருக்கு. ஒன்றிய அரசு மேலோட்டமாக விமர்சிக்கிறது, மாநில அரசை ஸ்ட்ராங்காக விமர்சிக்கிறது, பாஜக அதிமுக விமர்சனம் செய்யாமல் இருப்பது அப்படிங்கிறது நிறைய சந்தேகங்களை இவர் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. அவர் விஜய் அரசியலை தமிழ்நாட்டில் ஒருபோது நம்புவதற்கு சிறுபான்மை மக்கள் தயாராக இல்லை. இவர்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லாதனால எஸ்டிபி போன்ற இயக்கங்கள் அங்கே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து போக போக தெரியும் விஜயினுடைய உண்மையான முகம்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிற நன்றி.